பா குசுமி, என்ன பண்ற?
எப்பா என்னையா என்ன இப்படி நியூ இயர் அன்னைக்கு அதுவுமா சர்ச்சில்?
என்னப்பா நீ கொஞ்சம் அடிக்கிறியா?
ஐயா ஐயா இது வேணாம், அது வேணாம் வேணாம் வேணாம்.
லைட்டா சாப்பிடு, லைட்டா.
நியூ இயர் அன்னைக்கு அதுவுமா சர்ச்சுக்கு வந்துட்டு இப்படிலாம் குடிச்சிட்டு ஏன் இப்படி இருக்க?
மருந்துப்பா, மருந்து தான் இது. உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு உனக்கு.
ஆ டாக்டர் சொல்றாரா?
டெய்லி அடி, டாக்டர் சொல்றாரு, டெய்லி அடிக்க சொல்றாரு.
ஐயா உங்க ஃப்ரெண்டு சூசா இருக்காரு, எவ்வளோ?
யார் அவரு?
ஆ சூசப்பா, சூச சூசப்பா.
சூசடப்பா, சூசப், சூசப். ஓகே ஓகே ஓகே, வர சொல்லுங்க அவரை.
ஐயா சூசன் ஒருத்தர் இருக்காரு தெரியுமா? ஆ உங்க கூட சுத்திட்டு இருந்தாரு, அவர் ரட்சிக்கப்பட்டு எத்தனை பேரை ஆத்மாதயம் பண்ணிட்டு இருக்காரு.
எங்க யார் அவரு?
நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆ எப்படி ரட்சிக்கப்பட்டு எப்படி இருக்காரு, நீ என்னன்னா இங்க வந்துட்டு குடிச்சிட்டு இப்படி இருக்கலாமா?
ஏய் குடிக்கலப்பா, ஸ்டடியா இருக்கேன் பாரு.
சரி ஐயா, நீங்க உங்க செடி தெரியுதியா?
குடிக்கல இன்னும், இங்க பாரு, குடிக்கவே இல்லை, இன்னும் குடிக்கல.
உங்க செடி தெரியுது. அங்க பாரியா, அங்க பாரியா, உன் சூசைய பாரியா, உன் ஃப்ரெண்டை பாரியா, எப்படி திருந்தி இருக்கான்.
யார் அந்த அண்டா உருட்டி? ஆ வாங்கப்பா.
உன்னை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உனக்கே தெரியும். உன்னை மறுதளித்தவன் நான், இதை உலகே அறியும். உதவாத என்னை நீர் உருவாக்கினீர், நீங்க இல்லாமல் என் பொழுது விடியாதே, நீங்க இல்லாமல் என் பொழுது விடியாதே. Praise Lord brother, praise Lord sister. போன வருஷம் மனம் திருந்திய சூசை நான் தான். Praise Lord. என்ன போயிட்டு இருக்கீங்க? ஏய் பில்லா,
பில்லா. ஆ பில்லா, நீங்கள் டேவிட்டு.
என்னாச்சு? நான் மனம் திருந்திய சூசை.
வாங்க வாங்க வாங்க.
சொல்லுங்க பில்லா, என்ன ஆச்சு?
என்ன என்ன இதெல்லாம்
உனக்கு தெரியாதா?
ஒன்றுமே
நான் போன பாட்டிலே மனம் திருந்திட்டேன். இந்த பாட்டுல பாவியா இருந்த கர்த்தர் என்னை ரத்திச்சு நான் இப்போ ஒரு பாஸ்டர் ஆவத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் பில்லா.
யாரு? ஓ, நல்ல விஷயம் தான் பண்ணுறீங்க. கல்யாணம் பண்ணாலே அதெல்லாம் இல்லை.
ஓகே சொல்லுங்க, என்னப்பா இப்படி குடிச்சிட்டு இருக்க?
என்ன விஷயம்? இன்னும் குடிக்கல நான். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ?
நான் சொல்றதை கேளு, இந்த மாதிரி குடிக்காத. நானும் உன்ன மாதிரி ஒரு பெரிய குடிகாரனா இருந்தவன் தான், ஓகேவா? நான் மணந்திருந்ததுனால என் வாழ்க்கையில பெரிய அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கு. என் குடும்பம் என்னை ஏத்துக்கிச்சு. இப்ப நான் மேல மேல நல்ல நிலைமைக்கு போயிட்டு இருக்கேன். தயவு செய்து இந்த குடியை விடு. இந்த குடியினால ஒரு யூஸ்மே கிடையாது உனக்கு.
என்னால் எவ்வளோ பேர் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ பேர் அரசாங்கமே எங்களால் தான் நல்ல நிலைமைக்கு இருக்காங்க இப்போ. நாங்கள் இல்லைன்னா அவங்க ஒன்றுமே இல்லை. அரசாங்கத்தால் மக்கள் வாழ்கிறாங்க. நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் நடக்கிறீங்க. ஆமாம், நீங்கள் யார் இவ்வளோ தெளிவாக பேசிகிட்டு இருக்கீங்க?
அப்ப நான் தான்ப்பா மனந்திருந்திய சூசை.
வா மச்சான்.
சரி சரி சரி, பக்கத்துல பக்கத்துல வந்து பேசாத, பக்கத்துல வந்து
எவ்வளோ நாளாச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு. ஏய் நீ நம்ம மானிட்டர் அடிக்கல மச்சான். நானு இரு, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி கொஞ்சம் தூரம்.
உன்னை எப்படி கரெக்ட் பண்றேன் பார். லைட்டா லைட்டா போட்டுடலாம் இப்போ.
ஏசப்பா,
அவர் வேணாப்பா, நீ வாப்பா.
அது கீழே போடு பில்லா.
லைட்டா போட்டுடலாம்.
நான் சொல்றதை கேளு. இந்த பழக்கத்தை நீ விட்டு ஒழிக்கலைன்னா உன்னால எதுவுமே பண்ண முடியாது, லைஃப்ல மேல வர முடியாது.
சொல்லு சார்.
நான் சொல்றதை கேளு.
டேவிட் வேண்டாம், நான் நானாவே இருக்கணும்.
அப்ப நான் சொல்றதை நீ கேட்க போறது கிடையாது.
இல்லை டேவிட், நீங்க பில்லா.
Okay okay okay.
டேய் மாப்பிள சுர்ரா, அவன் தான்டா, அவனே தான்டா, டேய் அவனே தான்டா, டே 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 ஓடுறான் பாடுறா, ஓடுறான் பாடுறா, ஓடுறான் பாடுறா, அந்த அங்க இருக்கிற ஒளிஞ்சிருக்கான் பாடுறா. டேய் அவனை மட்டும் விடாதடா. போடுறா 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 போடுறா. வாடா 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 வாடா. இப்பதான்டா சோன் கிட்ட வந்துட்டேன்டா. இப்ப சேஃப்டா. காப்பாத்துறா டேய், காப்பாத்துறா காப்பாத்துறா, இப்ப காப்பாத்துறா டேய், இப்ப காப்பாத்துறா டேய், இப்ப காப்பாத்துறா.
ஏய் பப்ஜி பைத்தியம்,
போறா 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 போறா.
டேய் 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 டேய், இங்க வாடா, இங்க வாடா.
டேய் சூசா சூசா, ஒரு நிமிஷம் சூசா.
யாரடா காப்பாத்து காப்பாத்துன்றீங்க, வா. டேய் தம்பி, டேய் யாரும் சுடலடா, இங்க வாடா.
டேய் சுர்ரா சுர்ரா சுர்ராண்டா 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 சுர்ராண்டா. டேய் காப்பாத்துறா.
டேய் ஏன்டா அங்க ஓடுற, இப்படி வாடா.
டேய் ஏய் சூசா, ஒரு நிமிஷம் சூசா.
டேய் இப்படி வாடா, கேமராக்குள்ள வாடா, இப்படி வாடா. அங்க ஏன்டா ஓடுற சொல்றா. தம்பி தம்பி, நான் சொல்ல வரத்தை கேளுப்பா, நான் சொல்ல வரத்தை கேளுப்பா.
ரைட்டா, ஓகே. இப்போதான்டா கரெக்டு.
என்னப்பா நாமான்னு பேசிட்டு இருக்கேன், நீ மொபைலே பார்த்துட்டு இருக்க.
சூசா, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
எத்தனை நாள் ஆச்சு? ஏன்னா ஒரு வார்த்தை பேசுற, எவனும் சுடுறான்ற அடிக்கிறான்ற.
ஐயோ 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 போச்சுடா. சூசா சூசா சூசா, காப்பாத்து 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 காப்பாத்து.
டேய் டேய் டேய்,
Life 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 life. ஐயோ சுட்டுட்டாங்களே, சார்ஜ் கூட இல்லையே. சூசா
ஏம்பா என்னப்பா இப்படி மொபைல்லே முழுகி கிடக்குற?
சூசா, சார்ஜ் இருந்தா கூட.
சார்ஜ் என்கிட்ட எங்க இருக்கு? நீ என்ன இப்படி?
இப்பா சார்ஜர் யாருந்தா கொடுங்களேன்ப்பா. என்னப்பா சார்ஜர் கூட இல்லை. டேய் சார்ஜர் இருந்தா குடுறா. என்னங்கடா சூசா, நான் கிளம்புறேன் சூசா. சாரி மன்னிச்சுக்கோ, சாரி சூசா.
டேய் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுடா. டேய் என்னப்பா இந்த காலத்து இளைஞர்கள் இப்படி இருக்கிறாங்க? பெரிய மனுஷங்கள்ல இருந்து சின்ன குழந்தை வரைக்கும் இந்த மாதிரி மொபைலை வாங்கி யூஸ் பண்ணி விளையாடிட்டு இருக்குங்க. நம்மள யாரும் மதிக்கவே மாட்டேங்குங்க.
ஐயா
நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்க கூட மாட்டேங்குங்க. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ வாங்க வாங்க வாங்க, கமான் கமான், ரெடியா? ஹலோ ஹாய், நான் தான் உங்கள் கேம நேரு பிராங்க் பிரகாஷ் வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு பிராங்க் பண்ண போகிறோம், எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கேமராமேன் எப்படி வந்துருங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க. ஓகேவா? ரெடியா இருங்க. இன்னைக்கு இந்த 200 ரூபா வச்சு தான் ஒரு பிராங்க் பண்ண போகிறோம்.
அப்படி ஓரமாக வச்சு யார் வராங்க பார்க்கலாம்.
ஐயா பசிக்குதியா, ஐயா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுயா, பசிக்குதுயா, ஐயா பசிக்குதியா, சாப்பிட தம்பி சாப்பிடத வச்சிருக்கியாடா?
என்ன ரொம்ப ரொம்ப வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்
ஐயோ அக்கா அக்கா சாப்பிட வச்சிருக்கீங்களாக்கா? பசிக்குதுக்கா, அக்கா பசிக்குதுக்கா, அக்கா பசிக்குதுக்கா, சாப்பிடதா இருக்காக்கா?
வந்துட்டார் வந்துட்டார்.
ஆ 200 200 200 200 200. கடவுளே நன்றி, 200 ரூபா கிடைச்சு.
ஹேய் ஹேய் ஹேய், ஏறாது ஏறாது.
200.
காசு திருநியா? காசு திருநியா? யாரா நீ?
நானா?
யாரா நீ? எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும்
நான் திருடனா? நான் திருடல. அம்மா அடிக்காதீங்க, அடிக்க அடிக்காதீங்க, அடிக்க.
போடா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கேமரா கேமரா அங்கே பாருங்க, கேமரா கேமரா. ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
கேமராவா?
உங்களை ப்ராங்க் பண்ணோம், ஓகேவா?
நான் பசிக்குது சொன்னேன்.
பசிக்கலாம் வேணாம், எங்கள் ப்ராங்க் பாருங்க எப்படி இருக்கு.
பிராங்கா அப்படின்னா?
ப்ராங்க் சேனல் வச்சுருக்கோம், அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா?
ஆ ஆ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சேனல் பேர் என்னங்க பிராங்க்?
சேனல் பேரா? இட்லி பொடி சேனல், ஓகேவா?
இட்லி பொடியா? சாப்பிட தருவீங்களா? பசிக்குது, தருவீங்களா?
சாப்பிடியா? உங்க எவ்வளோ வேணா தரேன், எங்கள் சேனல் ஷேர் பண்ணுங்க, ஓகேவா?
ஷேர் பண்ணுமா?
தம்பி தம்பி பிராங்க் பிரகாஷ் இங்க வாப்பா.
சொல்லுங்க ப்ரோ.
கன்னட கொஞ்சம் கழட்டுப்பா.
கண்ணாடியா?
ஓகே, எவ்வளோ தம்பி பிராங்க் பிரகாஷ்?
கண்ணாடி போடணும் ப்ரோ, கேமரா பார்த்துன்னுக்குறாங்க, அதனால சொல்லுங்க ப்ரோ.
என்ன பிராங்க் பிரகாஷ், நீ இந்த மாதிரி இன்னொருத்தவங்களோட பசியில விளையாடுறியே, அது உனக்கு தப்பா தெரியல?
எங்களெல்லாம் வந்து லைக் நிறையா வரும், அதனால தான் நாங்கள் ப்ராங்க் பண்ணுறோம்
நீ லைக்லாலே வரும்னு சொல்லிட்டு அவரோட பசியில விளையாடுற, அவர் உண்மையாலும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு தான் அந்த காசு எடுக்கிறாரு. நீ அதுல போய் விளையாடி லைக்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற நீ, இது தப்பா தெரியலையாப்பா?
ப்ரோ. நாங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறோம், அதனால நாங்கள் யூடியூப் சேனல் வச்சு ப்ராங்க் பண்ணுறோம்
தப்பி பிராங்க் பிரகாஷ், ஓகேவா? ஏசப்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நீ உன்னை நேசிப்பது போல் பிறரையும் நேசிப்பாயேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீ இந்த மாதிரி பண்ற காரியம் ஏசப்பாக்கு பிடிக்காது. தயவு செய்து மனந்திருந்து நான் சொல்றதை கேளு.
ப்ரோ. நாங்கள் நிறையா சம்பாரிச்சு பாருங்க ப்ரோ, அப்போ தெரியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
டேய் டேய் பிராங்க் பிரகாஷ், டேய் மைக்கை கொடுத்துட்டு போடா. இவன் என்ன கேரக்டர்?
பசிக்குது.
தம்பி,
அண்ணே
உன்னோட பசி எனக்கு புரியுதுடா தம்பி. நீ முன்மேல பசிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. இந்தா அந்த 200 ரூபாவை நான் கொடுக்குறேன். உன்னோட பாடிக்கு இந்த 200 ரூபாவை 20 ரூபாவை யூஸ் பண்ணா 10 நாள் யூஸ் பண்ணலாம், 10 ரூபாவை யூஸ் பண்ணா 20 நாள் யூஸ் பண்ணலாம். சாப்பிட்டு உடம்பு தேத்து போ.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஹலோ, சொல்லு மாப்பிள்ள. என்னது? சரி சரி, வரேன் வரேன் வரேன். கல்யாணத்துக்கு தானே? எவ்வளோ வேணும் சொல்லு மாப்பிள்ள, நான் தரேன். சரி வை, அடுத்த கால் வருது. நானே அடுத்தவனை ஏமாற்ற சாப்பிட்றேன், இவன் என்ன ஏமாத்தலான்னு பார்க்குறேன். என்னது? ஹலோ, அண்ணாச்சி, என்னாச்சு? அந்த காசு ரெடி பண்ணிட்டீங்களா? சீக்கிரமாக ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் ஒய்ஃபு தாலியாக தான் அடமானம் வைங்க. 50,000 ரூபா கொடுத்தனா 1 லட்ச ரூபா நான் ரெடி பண்ணுறேன்.
என் பேர் என்ன? டேய் யோகியன்டா. ஹலோ, ஆ யோகியன் தான் பேசுகிறேன், சொல்லுங்க. ஆ நீங்கள் 1 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்க, நான் 2 லட்ச ரூபா ரெடி பண்ணுறேன். நம்மகிட்ட எம்எல்ஏ, சிஎம்ஏ எல்லாருமே இருக்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
மிஸ்டர் யோகியன், மிஸ்டர் யோகியன்,
சொல்லுங்க.
அது எப்படிங்க 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபாய் மாற்ற முடியும்? இந்த மாதிரி பொய் சொல்றீங்களே, உங்களுக்கு கூச்சமா இல்லை?
என் பேர் என்னது? நான் யோகியன்.
யோகியனா இருந்துட்டு இந்த மாதிரி பொய் பேசுறீங்களே, எதுக்கு இந்த மாதிரி?
ஏன்டா
அண்ணே அண்ணே, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி போன மாசம் 5 லட்சம் வாங்கினீங்களேண்ணே.
தம்பி
நீ காஞ்ச கரோடு மாதிரி இருக்கு, யாருப்பா நீ?
அண்ணே போன மாசம் தானே 5 லட்சம் வாங்கினீங்க.
போன மாசமா?
கண்ணாடி கழட்டிட்டு பாருண்ணே, நல்லா தெரியுதானே?
டேய் நீயாடா என்னடா இவ்வளோ ஒல்லியாயிட்ட?
ஆ ஆமா, உங்ககிட்ட காசு கொடுத்தது வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, வேலை வாங்கி கொடுண்ணே.
சரி சரி, நீ அடுத்த மாசம் வா, நான் வாங்கி தரேன்.
அடுத்த மாசமா? அண்ணே
நான் தரேன்.
ஆமா, எவ்வளவு கொடுத்தீங்க?
ஐயோ 5 லட்சம்யா.
அவன் 1 ரூபாய் கொடுத்தாலே திருப்பி கொடுக்க மாட்டான். நீ போய் 5 லட்சம் கொடுத்த பத்தியா? உன்னை சொன்னோம்.
ஐயோ போச்சே.
ஏன்டா என் பொழப்பு கெடுக்கிற? சும்மா இருடா. அவன் கொடுத்தாதான் நான் உனக்கு சம்பளம் கொடுக்க முடியும்.
யோகியன், நானும் இருக்கேன் இந்த இதுல.
ஆ சொல்லுங்க.
யோகியன், ஏன் இந்த மாதிரி ஏமாத்துறீங்க? இது உங்களுக்கு தப்பா தெரியலையா யோகியன்?
இல்லையே,
மனம் திருந்துங்க யோகியன், இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது
காசு சம்பாதிக்கணும்ல.
சரி, அதனால இந்த மாதிரி மற்றவங்களை ஏமாத்தி தான் காசு சம்பாதிக்கணுமா?
நான் எங்க ஏமாத்துறேன்?
நல்ல வழியில சம்பாதிக்கலாம் இல்லைங்களா?
இது பிஸ்னஸ். 50,000 ரூபா கொடுத்தா 1 லட்ச ரூபா ரெடி பண்ணிவிடுவேன்.
சரி, நான் சொல்றதை கேளுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது தப்பு.
சரி விடு விடு, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தானா எனக்கு அப்புறம் நஷ்டம் தான் எனக்கு. சும்மா இரு. டேய் எங்கடா இவன்? டேய் கொடை பிடிக்காம எங்கடா போயிட்ட?
அவ போயிட்டா, அவ போயிட்டா, அங்க போயிட்டா.
டேய் அடப்பாவி. சரி சரி,
ச்சே
யாராவது 4,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 8,000 ரூபாய் ரெடி பண்ணி தரேன். சொல்லுங்க.
ச்சே, என்ன ஏசப்பா இது? நான் சொல்றதை யாருமே காது கொடுத்தே கேட்க மாட்டாங்களே. நானும் இவங்களை எப்படியாவது மனமாத்தலாம் ட்ரை பண்றேன், ஆனா யாருமே நான் சொல்றதை கேட்கவே மாட்டாங்களே. ச்சே, மனசே கஷ்டமா இருக்கு.
Tea tea coffee coffee tea tea coffee coffee tea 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 tea. வரோம் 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 வரோம்.
மைக்கு
சூசா எப்படி இருக்க?
மாஸ்டர்,
என்ன அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க?
மாஸ்டர் எப்படி இருக்கீங்க மாஸ்டர்?
நல்லா இருக்கேன் சூசா, நீ எப்படி இருக்க?
ட்ரீ ட்ரம் கீழே உள்ள போகுது பாஸ்.
உள்ள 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 நான் பிடிச்சிக்கிறேன்.
மாஸ்டர் எப்படி இருக்கீங்க மாஸ்டர்?
நல்லா இருக்கேன் சூசா, நீ எப்படி இருக்க?
மாஸ்டர் நான் நல்லா இருக்கேன் மாஸ்டர். நான் இப்ப குடிக்கிறதுலாம் இல்லை, கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டுட்டேன்.
ஆமாப்பா, டாக்டர் உன்னை பற்றி சொன்னார்.
ஸோ என் லைஃப் இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்கு மாஸ்டர். அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் மாஸ்டர். மைக் ஆன் பண்ணுங்க மாஸ்டர்.
நன்றி சொல்லு சூசா.
கண்டிப்பா மாஸ்டர்.
கண்டிப்பாக டாக்டர் வந்து சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி சூசை வந்து மனம் திரும்பிட்டான்னு சொன்னார். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமா சூசா.
ஆனா எனக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு பால் பாண்டி.
என்ன சூசா?
நீ என்ன ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறியா? அதான் உனக்கு பேர் மறந்து மறந்து போயிருது உனக்கு.
மாஸ்டர், எனக்கு அந்த வருத்தம் மனசுல இருந்துட்டே இருக்கு மாஸ்டர்.
என்ன சூசா உனக்கு வருத்தம்?
நான் மனம் திருந்திட்டேன், அதே போல எல்லாரையும் மனம் திருந்தலாம் ட்ரை பண்றேன்.
ஆ ஆ
ஆனா நான் சொல்றதை யாருமே கேட்க மாட்டாங்க பாண்டி.
நீ கரெக்டு தான் சூசா சொல்கிற, நீ கரெக்டாக தான் சொல்கிற சூசா. இப்போ நீ குத்துச்சண்டை பார்த்துருக்கியா?
ரெஸ்லிங்கா பாக்ஸிங் பாத்துருங்க மாஸ்டர்.
குத்துச்சண்டை ரெஸ்லிங். ஆ, அதில் எத்தனை பேர் சண்டை போடுறாங்க?
2 பேர் சண்டை போடுவாங்க.
2 பேரில் யார் ஜெயிக்கிறா?
யார் தோக்குறாங்களோ அவங்க இன்னொருத்தவங்க ஜெயிப்பாங்க.
யார் பலசாலியோ அவங்க ஜெயிக்கிறாங்க.
யார் பலசாலியோ அவங்க ஜெயிப்பாங்க மாஸ்டர், அவங்க ஜெயிப்பாங்க.
யார் பலசாலியோ இப்போ நீ வந்து ப்ரேயரில் ரொம்ப பலம் இல்லாமல் இருக்கிற. நீ உபவாசத்தோடும் ஜபத்தோடும் வார்த்தையோடும் பைபிள் நல்லா படி, நல்லா ஆண்டவர் பாத்துல காத்துரு. நீ அப்புறம் யார்கிட்ட போய் சொன்னாலும் அங்கே அற்புதம் நடக்கும். சரியா சூசா?
இப்பதான் மாஸ்டர் எனக்கு புரியுது.
நீ தான் அந்த உலகத்துக்கு வெளிச்சம், நீ தான் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வெளிச்சம், நீ தான் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வெளிச்சமாக இருக்கணும்.
நீங்க சொன்னது எனக்கு புரியுது மாஸ்டர்.
ஆமாம், கை கொடு சூசா.
எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க.
ஏசப்பா, சூசன் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் போய் ஆண்டவர் உங்களை பற்றி சொல்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்களுக்கு நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி மாஸ்டர்.
சரி சூசா, நான் வியாபாரத்தை பார்க்குறேன்.
மாஸ்டர் ஒரு சின்ன டவுட் மாஸ்டர்.
சொல்லு சூசா.
லாஸ்ட் சீசன்ல, அதாவது லாஸ்ட் இயர்ல டீ கடைலாம் வச்சுட்டு நீங்க இப்ப என்ன சைக்கிள்ல சுத்திட்டு இருக்கீங்க?
அது கரெக்டு தான் சூசா. உன்ன மாதிரி நிறைய சூசா இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் ஆண்டவர் என்ன அனுப்புகிறாரு, அவங்களெல்லாம் நான் மாற்றணும்ல.
ஐயோ சூப்பர் மாஸ்டர். மாஸ்டர் இப்படி சைக்கிள் எடுத்துட்டு இப்படி வந்து சைக்கிள் இப்படி ஓரமா நிறுத்துங்க மாஸ்டர்.
சரி சூசா, நான் வியாபாரத்தை பார்க்குறேன்னா.
ஐயா பிரைஸ் the Lord ஐயா, நல்லா இருக்கீங்களா? சர்ச்சுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்களா? அம்மா பிரைஸ் லார்ட்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் லார்ட் தம்பி.
ஏய் குமார், டேவிட் எப்படிடா இருக்க?
சூச, இப்போ நான் வந்து டேவிட் இல்லை, இப்போ டேவிட் பில்லாவா ஆயிட்டேன்.
ஏய் சூப்பர்ரா.
எல்லாம் உன்னால தான் பில்லா.
என்னாலதான் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இப்பதான் நம்ம பாண்டி கூட வந்து சொல்லிட்டு போனாரு, நீ மனம் திருந்தி ப்ரே பண்ணணும், எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும்னு. முதல்ல முதல்ல உன்னை பார்க்கும் போது இவ்வளவு பிரைட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
புதுசாக எடுத்தேன், இன்னைக்கு தான் புதுசாக எடுத்திருக்கேன்.
பார்த்தாலே தெரியுதுடா பில்லா.
நீங்கள் சொன்னீங்க, அதனால் வந்து போன வருஷம் வந்து சொல்லியிருந்தீங்க. நான் சர்ச்சுக்கு போனேன், இங்கே விட்டோன்னே AG சர்ச்சுக்கு போனேன். அங்கே ஃபாஸ்ட்டு வந்து எனக்கு எல்லாமே சொன்னாங்க, நீ ஏன் வந்து குடிச்சிட்டு இருக்கீங்க, மனம் திரும்புங்க, உங்களால் குடிக்கிறதுனால வீட்டில் எவ்வளோ ப்ராப்ளம் நடக்குது எல்லாமே சொன்னாங்க. அது நான் என் ஃப்ரெண்டும் சொன்னார். நான் இப்போ வந்து முழுமையாக மாறிட்டேன். என்னால் ஒரு 4 பேர் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ரெகுலராக சர்ச்சுக்கும் போயிட்டு இருக்கேன்.
ஏய் கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. சூப்பர்டா நண்பா. உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
Thank you, thank you.
அதனால நீ கொஞ்சம் அங்க ஒரு ஓரமா நிக்கிறியா மாஸ்டர்? அவருக்கு ஒரு டீ கொடுங்க மாஸ்டர்.
என்னடா இது அப்பா வாழ்க்கை, சே தூக்கமும் வரல ஒன்றும் வரல, எதை பார்த்தாலும் சுடுற மாதிரியே இருக்குங்க. எங்க பார்த்தாலும் சுடுறாங்க, கண்ணை முன்னா சுடுறாங்க, கனவுல சுடுறாங்க. ஐயோ முடியலையா, பப்ஜி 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 பப்ஜின்னு கடைசியில் எங்க பார்த்தாலும் சுடுற மாதிரியே இருக்கு. உங்களுக்கெல்லாம் அப்படி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு பப்ஜி விளையாடாதீங்க.
டேய் டேய் பப்ஜி பைத்தியம், இங்க வா, இங்க வா, கிட்ட வா.
சூச சூச எப்படி இருக்க சூச?
என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு? ஒரு மாதிரி மனம் வருத்தப்பட்ட மாதிரி இருக்க.
எங்க போனாலும் சுடுறாங்க சூச,
என்ன சொல்றாங்க?
எல்லாரையும் சுடுறாங்க சூச, கண்ணை முன்னா கூட சுடுறாங்க சூச.
யாரடா சொல்றாங்க? டேய் இப்பயோ அவுட் ஆஃப் போக்கஸ்லேயே போறேன், இங்க வாடா.
என்ன பண்றது சூச
யாரடா சொல்றாங்க? சரி கவலைப்படாத, நான் உங்ககிட்ட அப்பயே சொன்னேன், கண்டினியூஸா ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, கூட இருக்கிற அப்பா அம்மா பொண்டாட்டி குழந்தை அவங்களுக்கும் நேரத்தை ஒதுக்குன்னு சொல்லிட்டு.
வாழ்க்கையில?
ஆனா நீ இந்த ஃபோனு பப்ஜி பப்ஜின்னு சொல்லி எந்த மாதிரி நிலைமைக்கு வந்து நிறுத்திருக்க பாத்தியா? சரி நீ கவலைப்படாத, எப்பேற்பட்ட பாவியும் கர்த்தர் ரட்சிப்பாரு, ஓகேவா? என்ன மாதிரி ஒரு பெரிய பாவியே கர்த்தர் ரட்சிச்சிருக்காரு, அதனால உன்னையும் கண்டிப்பா கர்த்தர் ரட்சிப்பாரு. நான் உனக்காக ப்ரேயர் பண்றேன், ஸோ நீ ப்ரேயர் பண்ணலாம், சரியா?
எனக்காக ஒரு ப்ரேயர் பண்ணு சூச, எனக்காக ஒரு ப்ரேயர் பண்ண.
ஆ இயேசுவே
ஐயோ முடியல முடியல முடியல, கண்ணை முன்னா கூட சுடுற மாதிரியே இருக்கு. ஆ சூச கண்ணை திறந்தே நான் ப்ரேயர் பண்ணுவோமா?
அவுட் ஆஃப் நீ கண்ணை மூடிட்டுலாம் ப்ரேயர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கண்ணை திறந்துட்டே ப்ரேயர் பண்ணலாம், சரியா?
ஆ சரி சூச,
இயேசுவே, இந்த மனந்திருந்தின பப்ஜி மதனை நல்லபடியா நீங்க திருத்துங்க. அவருக்காக நான் ப்ரேயர் பண்றேன், அவரை ஆசீர்வதிங்க, ரட்சிங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். தம்பி நீங்க கொஞ்சம் அப்படி ஓரமா நில்லுங்க. மாஸ்டர் அவருக்கு ஒரு டீ கொடுங்க மாஸ்டர்.
சரி சூச.
ஐயோ காசை காணோமே, என் காசை காணோமே. காசு பார்த்தீங்களா பிரதர்? என் காசை பார்த்தீங்களா? ஐயோ 10 லட்ச ரூபா வச்சேனே, எங்கே போச்சுன்னு தெரியலையே. என் காசை வர காணுமே, என் காசை வர காணுமே. பிரதர் நீங்களா பார்த்தீங்களா என் காசை பார்த்தீங்களா?
அப்படி கேட்டுன்னு வரணும், அங்கிருந்து கேட்டுன்னு வரணும்,
இப்படியா காசை பார்த்தீங்களா?
அங்கிருந்து கேட்டுன்னு வாடா, போடா.
அதான் இப்படியா வரல.
நான் வேணா அப்படி திரும்பிக்கிறேன்.
காசை பார்த்தீங்களா? காசை விட்டுட்டேன். வீட்டில் யாரும் நம்ப கூட மாட்றாங்க. பிராங்க் பண்ணாங்க.
பிராங்க் பிரகாஷ், என்னாச்சு?
ஆ சொல்லுங்க ப்ரோ. காசு காணும் ப்ரோ.
காசு காணுமா?
ஆமாம் ப்ரோ.
என்னப்பா ஆச்சு? ஏன்பா காசு காணோம்? எவ்வளோப்பா காசு காணோம்?
எவ்வளோ காசு காணுமா? 1 லட்ச ரூபா வச்சோம் ப்ரோ. 1 லட்ச ரூபா காணும் ப்ரோ.
அங்கிருந்து வரும்போது 10 லட்ச ரூபா மாதிரி இருந்தது.
அப்படி சொன்னா. ஆமாம் ப்ரோ.
சரி, கவலைப்படாத.
ம்
நான் உன்னை சும்மா நீ எல்லாரையும் பிராங்க் பண்ணல, அந்த மாதிரி உன்னை பிராங்க் பண்ணா உனக்கு எப்படி மனசு வலிக்குன்றதுக்காக தான் நான் பிராங்க் பண்ணேன்.
ஆமாம் ப்ரோ.
நான் அப்பயே சொன்னேன் இல்லையா, மற்றவங்களோட துன்பத்துல நீ இன்பம் காண்ற, அது தவறான செயல், ஓகேவா? அன்னைக்கு நீ ஒரு பசியில இருக்கிறவனோட 200 ரூபாய் விஷயத்துல நீ விளையாடினல்ல, இப்ப அதுவே திருப்பி உனக்கு நடக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாத்தியா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, இப்போ தான் கஷ்டமாக இருக்கு ப்ரோ.
சரி, கவலைப்படாத. ஒரு முக்கியமான விஷயம், நீ மனம் திருந்தணும். நீ மனம் திருந்தினா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும், சரியா?
ஆமாம் ப்ரோ. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
நான் உனக்காக ஒரு ப்ரேயர் பண்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் மாறும். கண்ணை மூடுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிராங்க் பிரகாஷ் அவரோட குழந்தைக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்றதுக்கான காசை தொலைச்சிட்டாரு. அவரு மனம் திருந்தி அதுக்கு வேதனை அனுபவிக்கிறாரு. அவருக்கு அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க கர்த்தரே. ஸ்தோத்திரம்.
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா, காசு கிடச்சிச்சா? ஆ ஆ பேக்கில் தான் இருக்கா? ஆ சரிம்மா. ப்ரோ காசு கிடச்சிச்சா ப்ரோ?
எப்படி
வீட்டிலே தான் இருந்துச்சா? பேக்கில் தான் இருக்கா?
வீட்டிலே தான் இருந்ததா ப்ரோ?
ஆ வீட்டில் தான் இருந்துச்சா?
Super bro. ஒன்று பாத்தீங்களா, நீங்க மனம் திருந்தின உடனே உங்களுக்கு நல்லது நடக்குது.
Thanks bro.
அதே மாதிரி எல்லாரும் மனம் திருந்துங்க. நீங்க இப்போ ஒரு வாரமா நில்லுங்க மாஸ்டர்.
ம் டீ கிடையாதா ப்ரோ?
அவருக்கு ஒரு டீ ஒன்று கொடுங்க மாஸ்டர்.
ஐயோ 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 ஐயோ, பாஷையா காப்பாத்துங்க பாஷையா. ப்ரோ நான் யோகியம் bro.
Don't worry, don't worry, I will protect you.
எப்படியா பேசி காப்பாத்துங்க ப்ரோ.
அவனை எங்கேயா பாத்தீங்களா? பாத்தீங்களா? வந்தானா?
ஆஹா, என்ன பார்த்தாங்கன்னா யோகி பாபு மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க போல இருக்கு.
எங்கேயாவது பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
அடியாள் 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 அடியாள், இப்படி வாங்க.
ஒரே அடி. எப்படி? ஆ,
அடியாள்
அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா உங்களுக்கு?
என்ன பண்ண அடியாள்? வன்முறை வேண்டாம், கட்டையெல்லாம் கொடுங்க.
சரி ஓகே.
என்ன பண்ண அடியாள்?
லட்ச ரூபாய் வாங்கிட்டு எல்லாரையும் ஏமாத்தி வச்சிருக்கான் அவன்.
அப்படியா?
ஆமா,
எல்லார்கிட்டயுமா லட்ச ரூபாய் வாங்கினா?
எல்லார்ட்டையுமே வாங்கிட்டான்.
அப்படியா?
ஆமா
அதனால தான் நீங்க வெறி கொண்டு தேடிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
சரி, நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க.
ம்,
வரும்போது கோவமா இருந்தீங்க, இப்ப ஏன் சிரிக்கிறீங்க?
நான் சிரிக்கல. அவனை கண்டுபிடிச்சா கண்டிப்பா ஒரே அடி. ஆ, ஒரே அடி. ம்,
அவர்கிட்ட மைக் கொடுங்க, நீங்க சொல்லுங்க. என்னது சொல்லுங்க ப்ரோ, என்ன ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
அவரை விடக்கூடாது, போடணும் அவரை.
Okay bro, okay bro,
டேய்
யோகன், ஏய் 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 ஏய், நான் சொல்றேன்ல, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நான் அவர்கிட்ட பேசுறேன், வெயிட் பண்ணுங்க. யோகேஷ்,
யோகியன்.
யோகேன், கவலைப்படாத.
ஆ, என்ன சொன்ன?
நான் அப்பயே சொன்னேன்ல, இந்த மாதிரி நீ மத்தவங்களை சீட்டிங் பண்ணினா அது ஒரு காலத்துல பெரிய பிரச்சனையா வந்து முடியும். இப்ப பாத்தியா, உன்னை அடிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் தேடிட்டு வந்திருக்கிறாங்க.
நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
பணத்துக்காக ஆசைப்படாதப்பா, ஓகேவா? வாழ்க்கையில பணம்ன்றது ஒரு விஷயமே கிடையாது. பணக்காரனோ ஏழையோ சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியம். பணத்தோட மனம் தான் ரொம்ப முக்கியம். நல்ல மனசுங்களை சம்பாரி, போதுமா? நீ இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணாத, இது கர்த்தருக்கு தேவையில்லாத காரியம், அவருக்கு பிடிக்காது.
சரி,
நீ இப்ப அவங்களுக்கு அந்த காசை எப்ப திருப்பி கொடுப்பேன்னு அந்த ஃபர்ஸ்ட் பையன் கிட்ட இருந்து சொல்லு,
காசு வரும்போது தரேன்.
அவங்க கிட்ட சொல்லு.
காசு வரும்போது தரேன்.
எப்போ வரும்?
வரும்போது.
வரும்போது
ஆ.
ஓகே ஓகே பாப்பா.
இவர்கிட்ட சொல்லணும்.
அடியால்ஸ்
இப்ப சொல்லுங்க.
போதுங்க போதுங்க, ஆ போதுங்க.
அடியால்ஸ்.
ஒரே வார்த்தைக்காக விட்டு போ.
உங்களுக்காக விட்டு போறோம், இல்லைன்னா ஒரே அடி.
ஆ.
ம்.
Okay, skit over. So இந்த நாடகத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளுக்குள்ள வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய தப்பு பண்ணுறோம், தப்பு பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து ஒரு நல்ல பிகினிங்காக இருக்கும் இந்த 2022. ஸோ நான் மனம் திருந்தினா போல, என்னோட சக நண்பர்கள் மனம் திருந்தினா போல, இந்த சபையை சேர்ந்தவங்களும் சரி, இந்த ஃபுல் வெட்டாங்கனியில் இருக்கிறவங்களும் சரி, எந்தெந்த சின்ன சின்ன பழக்கம், நம்மளுக்கு தேவையில்லாத பழக்கம், கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் யாருன்னா எதுனா செஞ்சீங்கன்னா இந்த நியூ இயரோட எல்லாரும் மனம் திருந்திடுங்க. இது இந்த மனம் திருந்திய சூசையோட தாழ்வான வேண்டுகோள்.